ஆன்மாவுக்கு ஒரு துன்பம் இருக்குது. அந்த துன்பம் தான் ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் இருக்கிறதுனால தான் அந்த ஆன்மா துன்பத்தில் இருக்குது. அதனால ஆன்மாவாக இருக்குது.
புரியுது.
ஒருவேளை அந்த ஆணவம் நீங்கிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அதுவும் பேரான்மாவா இறைவனாக இறைவனுடைய நிலைக்கு போயிடும்.
ம்ஹ்ம். புரியுது.
அப்போ அந்த ஆன்மாவுக்கு வேற எந்த திங்கிங்கும் இருக்காது. திங்கிங் மீன்ஸ் அது வந்து இரு இரு வினைகளையும் செய்யாது. இறைவன் சொல்கிறது ஒரு ஒரு ஆற்றல் தான்.
சரி.
ஏன்னா அதுக்கு பேர் வைக்க முடியாது. இப்போ ரெண்டு ஆற்றலை வகைப்படுத்தணும்னா நீயும் இறைவனுன்ற மாதிரி பேர் வைக்கிறாங்க. அப்போ அந்த அந்த பேராற்றல் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த நம்மளுடைய அந்த மலம் இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு சில கருவிகளை கொடுக்குது.
ம். சரி.
எதுக்கு கருவிகளை கொடுக்குது அப்படின்னா இப்போ அந்த ஆணவத்தை நீக்கணும். அப்போ இறைவன் என்ன செஞ்சிருக்கலாம், ஆணவ மலத்தை உங்கள்கிட்ட இருந்து நீக்கியிருக்கலாம், என்கிட்ட இருந்து நீக்கியிருக்கலாம். ஆனால் ஆணவம் எங்கேருந்து இருக்குது? அனாதியிலிருந்து இருக்குது.
ம், ம், ம்.
அனாதியிலிருந்து இருக்கக்கூடிய எதுவுமே என்ன ஆகாதுங்க, அழியாது.
சரி.
அப்போ இறைவனால் ஆணவத்தை அழிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
சரிங்களா? நான் சொல்கிறது பேசிக்காக இப்போ சொல்லிட்டு வரேன்.
சரி. ஓகே.
ஆணவத்தை அழிக்க முடியாது. அப்போ ஆணவம் எப்படி அழியும்னா சில அறிவின் புரிதல்களால் இந்த ஆணவம் வேறு ஒரு ஆற்றலாக மாற்றப்படலாம்.
சரி. புரியுது.
அப்போ மாற்றுறதுக்கு யார்கிட்ட இருக்குன்னா ஓன்ட்டு இருந்தால் நீங்கள் தான் மாற்றிக்கணுன்றது தான் கான்செப்ட்.
சரி.
இறைவனால் மாற்ற முடியாது.